அதுக்கப்புறம் ஆத்தாடி அத்தை மாமா இருக்காங்களே, அவங்க முடியாதவங்க என்னத்தையும் ஒரு வேலையை பார்த்து கொடுப்போம்னு அவளுக்குள்ள உணவு தட்டணும். அவளை படுக்க போட்டு நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறா. காலம் முழுக்க அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறது? அந்த கிழடனும் கிடக்காரு, ஆளுக்கு ரெண்டு வாயி கஞ்சி குடிக்கணுமே. அந்த கஞ்சி காண்டி எங்களால முடிஞ்சதை இழுத்து போட்டு பார்க்கத்தான் செய்யறோம், பார்க்காமலா இருக்கான்.
ஆராரிராரிரோ கேக்குதம்மா.
எம்மா சரி விடு, ஆயிரத்தை இருந்தாலும் ஓ மயம் பொண்டாட்டி நம்ம வீட்டுக்கு வந்த மருமக தானே. அவங்களுக்குள்ள நல்லது கெட்டது எல்லாம் நமக்கு உண்டு தானம்மா. என்னத்தையும் உன்னால முடிஞ்சதை பாரு, சரியா?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இட்லி கடை போடுறோம்னு சொன்னீங்களே, என்னாச்சு? அதை பத்தி மருக ஒண்ணுமே பேச காணா.
ஆமாமா, இந்த வனசா குட்டியும் பாவம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கால. அவளுக்கு ஆனமான புருஷன் இல்ல, ஒரு குடியார பயலை கட்டி அந்த தங்கச்சியை எப்படி கட்டி கொடுக்கறது, மகளை எப்படி கரையேத்துறதுன்னு ஒவ்வொன்னையும் நினைச்சு பாவம் புள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காம. அதை எல்லாரும் சேர்ந்து இட்லி கடை போடலாமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் அவள்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லலைல, அதுக்குத்தான் மாடனு நெடுவாளியும் போயிருக்காளுக. அவளுக்கு என்னன்னு போய் பேசி கீசிட்டு தாம்மா வரணும். என்னைக்கு ஆரம்பிக்கிறது எப்படி செய்யறதுன்னு இனிமே தான் முடிவு பண்ணணும்.
நல்ல புள்ளட்டி அந்த மனசா, என்னைக்கு அந்த புள்ள செஞ்ச நன்றி எல்லாம் மறக்கவே கூடாது, சரியாம்மா? திக்கும் தெரியாம.